Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை 19 தவணைகள் வந்து இதுவரையும் இந்த pm kisan திட்ட பயனாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகுதியான விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வரக்கூடிய ஜூன் மாதத்தில் 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா வழங்க போகிறதாவும் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த pm kisan திட்டத்தில் இந்த தொகை உயர்வு சம்மந்தமான ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ தொகை உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தரப்புல வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வரக்கூடிய ஜூன் மாதத்தில் இந்த தொகை உயர்வு ஏதாவது இருக்குமா அந்த விவசாயிகளுக்கு? அது மட்டும் இல்லாமல் 19வது தவணை ஒரு சில பேரால் வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியாமல் இருந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணையை முழுசாக பெறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கக்கூடியது விவசாயிகளும் விவசாயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படியாப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு பேருதவியாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது தான் pm kisan yojana திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து வருடத்துக்கு 6000 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 3 தவணைகளை 2000 2000 2000 வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுவரை 19 தவணைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நிறைவேற்றிட்டாங்க. இப்போ வரக்கூடிய ஜூன் மாதம் 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட இருக்குது. மாதத்தில் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான விவசாயிகளுக்கு இந்த pm kisan திட்டத்து மூலிமா அவங்களுடைய வங்கி கணக்கில் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த 20வது தவணையில் இந்த தொகை உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருந்தாலும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தலை. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் வாரத்தில் இந்த 2000 ரூபாங்கிறது தகுதி அடிப்படையில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இந்த pm kisan திட்டத்திலையும் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் மட்டும்தான் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தொகை விரிவாக்கம் சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை எந்த விதமான ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவரல. பட் அனைத்து விவசாய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகை உயர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்ச அடிப்படையில் ஸோ இதுக்கான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாவும் ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே எப்படி இருந்தாலும் சரி, ஜூன் மாதத்தில் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த திட்டத்துலேருந்து டேரெக்டாக அவங்க வங்கி அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மெயினாக வந்து அவங்க ஃபாலோ பண்ண வேண்டியது 3 விஷயத்தை கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போனால் கேஒய்சி அப்டேட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட சீடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்க்க போகணும்னா உங்கள் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரில் தான் இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து இருக்குது. ஸோ இந்த pm kisan திட்டம் மூலிமா தொகை உருவாக இருக்கட்டும், வேறு ஏதாவது தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.